நேபாளத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதை அடுத்து முப்பத்தி இரண்டு பேர் பலியாகிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்றாக பதிவாகியுள்ளது. நேபாளத்தில் லாபுசே நகரிலிருந்து தொண்ணூத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் இன்று காலை ஆறரை மணி அளவில் ஏற்பட்டது. இதனால் அங்கிருந்த கட்டிடங்கள் குலுங்கின. இந்த நிலநடுக்கத்தில் சிக்கி முப்பத்தி இரண்டு பேர் பலியாகிவிட்டனர். ஏராளமானோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலநடுக்கத்தில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை உயரலாம் என அஞ்சப்படுகிறது. நிலநடுக்கம் வந்த இடத்தை சுற்றியுள்ள கட்டிடங்கள் சரிந்து விழுந்திருக்கின்றன. இதனால் இடிபாடுகளில் ஏராளமானோர் சிக்கியிருக்கலாம் என தெரிகிறது. நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதிகள் இமயமலைக்கு அருகே இருப்பதால் உயரமான மலைக்குன்றுகள் சரிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நேபாளத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் வட இந்தியாவிலும் உணரப்பட்டுள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். வங்கதேசம், இந்தியா, பூட்டான், சீனாவிலும் இந்த நிலநடுக்கம் எதிரொலித்திருக்கிறது. மணிப்பூர், பீகார், டெல்லி உள்ளிட்ட பகுதிகளில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டிருப்பதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நேபாளத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் எட்டாயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். நேபாளத்தில் நிலநடுக்கம் என்பது தொடர்கதையாகி இருக்கிறது. அதேபோல Tibet பகுதியில் உள்ள மலைத்தொடரில் செவ்வாய்க்கிழமை காலை ஏற்பட்ட பெரும் நிலநடுக்கத்தில் குறைந்தது ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக சீன அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. சீனாவின் சில பகுதிகளிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. திபெத்தில் உள்ள புனித நகரமான ஷிகாட்சேவில் உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஏழு புள்ளி ஒன்று என்ற அளவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்க புவியியல் ஆய்வின் தரவுகளின்படி பெரிய நிலநடுக்கத்திற்கு பிறகு பல சிறிய நிலநடுக்கங்களும் ஏற்பட்டிருக்கிறது. இதன் எதிரொலியாகத்தான் நேபாளம் மற்றும் இந்தியாவின் சில பகுதிகளில் நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் ஒரே ஜியாகிரபிக்கல் லைனில் அமைந்திருக்கிறது. பூகம்பங்கள் இங்கு அடிக்கடி ஏற்பட்டு வருகிறது. திபெத்தின் புனித நகரங்களில் ஒன்றாக ஷிகாட்சே கருதப்படுகிறது. இது திபெத்திய புத்த மதத்தின் முக்கிய நபரான பஞ்சன் லாமாவின் பாரம்பரிய இடம். அவருடைய ஆன்மீக அதிகாரம் தலாய் லாமாவுக்கு அடுத்தபடியாக உள்ளது. தற்போது நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ள பகுதி எவரெஸ்ட் சிகரத்தின் அடிவாரத்தில் அமைந்திருக்கிறது. உறைபனிக்கு கீழே வெப்பநிலை உள்ள நிலையில் அங்கு சீன விமானப்படை மீட்பு பணிகளை தொடங்கியிருக்கிறது. மேலும் ட்ரோன்களையும் அனுப்பியிருப்பதாக சீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.